கொங்குமலை சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ்த்தாய்க்கு சூட்டிவிட்டு சங்கத்தமிழ் தந்த தங்கத்தமிழ் மொழியில் என் உரையை தொடங்குகின்றேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல் மாதவம் செய்திட்ட உலக பெண்டிர் அனைவருக்கும் என் வணக்கம். சங்கத்தமிழ் மண்ணின் சிங்கப் பெண்களாய் என் அங்கம் கலந்திருக்கும் தங்கத்தமிழ் பெண்களுக்கும் கர்வமாய் என் வணக்கம். பெண்ணை போற்றிடாத உலகு இல்லை, பெண் இல்லை என்றால் உலகே இல்லை, பெண் இல்லாத உயிரும் இல்லை, பெண் இல்லாமல் உறவும் இல்லை, பெண்ணை புகழாத மொழியும் இல்லை. வேதகாலம் தொட்டு விஞ்ஞானம் வரை பெண்ணிலே அடிமையும் உண்டு, பெண்ணிலே ஆளுமையும் உண்டு. பெண் என்பவள் யார்? நட்பாய், காதலாய், வீரமாய், பக்தியாய், சாதனையாய், சரித்திரமாய், ஆண்டாண்டு காலமாய் வீற்றிருப்பவள். கண்ணுக்கோர் ஓவியமாய், காதுக்கோர் கீதமாய், படைப்புக்கோர் காவியமாய், வாழ்க்கைக்கோர் வசந்தமாய் இருப்பவள். தாயில்லாமல் சந்ததி இல்லை, தாய்க்கு நிகராக எந்த தெய்வ சன்னதியும் இல்லை. பிரபஞ்சத்தின் சக்தி, உயிர்களின் ஆதி, உந்துதலின் மூலம் இவை எல்லாமே பெண்தான். முன் தோன்றிய மூத்த மொழியான எம் tamil மொழி பெண்ணுக்கு பல்வேறு பெயரிட்டு அழகு பார்த்திருக்கிறது. பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்று பெண்ணின் 7 பருவங்களுக்கும் தனித்தனியாய் பெயரிட்டு அழகு பார்த்திருக்கிறது. ஆசை அடங்காது போகவே இன்னும் ஆடவள், ஆட்டி, இளம்பிடி, இளையாள், காந்தை, காரிகை, கோதை, சிறுமி, சுந்தரி, சுரிகுழல், தையல், நல்லாள், நாரி, நுண்ணிடை, பாவை, பூவை, பெண்டு, மகடு, மகள், மடவரல், மடவோள், மாது, மாயோள், மானினி, வஞ்சனி, வஞ்சி, வனிதை, நங்கை, மயங்கி, யுவதி, விரலி என்று எத்தனை பெயர்கள் பெண்ணுக்கு எம் தமிழில். இதைவிட வேறென்ன பெருமை இப்புவியில்? குழந்தையாய், குமரியாய், தாயாய், தாரமாய், பாட்டியாய் என்று ஒற்றை பெண்ணுருவில் எத்தனை எத்தனை அவதாரங்கள். அன்பில் தாயாய், அழகில் தேவதையாய், அறிவினில் ஆகாயமாய், ஆதரவில் அச்சயமாய், நட்பில் தோளாய், உறவில் தோழமையாய், உணர்வில் காதலாய், பொறுமையில் சிகரமாய், புன்னகையில் பூவிதழாய், வெற்றியில் மாலையாய், தோல்வியில் படிக்கட்டாய், ஒரு பெண்தான் ஒரு பெண்ணுக்கும் ஒரு பெண்தான் ஒரு ஆணுக்கும் முகாந்திரம் தர முடியும் என்று சொன்னால் அது நிதர்சனமான உண்மை. பெண்மை என்றால் மென்மை. இங்கே மயிலிறகின் வருடல் கூட தோற்று போய்விடும். பெண்மை என்றால் உண்மை. ஈன்று வளர்க்கும் தாயின் பாசத்திற்கு முன் எந்த உறவும் தோற்றுவிடும். பெண்மை என்றால் கருணை. பாவம், கடவுள் கூட இக்கருணைக்கு முன் தோற்று போய்விடும். விஞ்ஞான பரன்களில் ஏறி நிலவின் முதுகில் பயணித்து வெற்றி உலா செல்லும் பெண்கள் கவனிக்க வேண்டிய களங்களும் இல்லாமல் இல்லை.
கனவிற்கும் கவிதைக்கும் மட்டுமல்ல பெண்கள், வண்ணத்திரைக்கும் சின்னத்திரைக்கும் அடிமை அல்ல பெண்கள், விளம்பரத்திற்கும் போகத்திற்கும் போதைப் பொருட்கள் அல்ல பெண்கள், கலாச்சார சீரழிவிற்கும் கயமைகளுக்கும் கள்ள தோணிகள் அல்ல பெண்கள், வாட்ஸ்அப் பேஸ்புக்கின் வக்கிரங்களுக்கு வடிகால் அல்ல பெண்கள். படிப்பறிவே கிடைக்காமல் அடுப்படியே போர்க்களமாய், ஆண்களே அடைக்கலமாய், அகிலமறியா பதுமையாய், பூட்டி வைத்த பொக்கிஷமாய், தனக்கான வாழ்க்கையை தவறவிட்ட கூண்டு கிளிகளாய் அன்றைய பெண்கள். படிப்பறிவும் கிடைத்து பட்டங்கள் பல பெற்று சட்டங்கள் பல கொண்டு வீட்டை மட்டுமல்லாமல் நாட்டையே வழிநடத்தி ஆணுக்கு நிகராக விண்ணுக்கும் சென்று சாதனையோடு சரித்திரம் படைத்து சிறகடித்து பறக்கிறார்கள் இன்றைய பெண்கள். ஒரு நாட்டின் முன்னேற்றத்தை அளப்பதற்குரிய மிகச்சிறந்த கருவி அந்த நாடு பெண்களை எப்படி மதிக்கின்றது என்பதை பொறுத்து அமைகிறது என்று சுவாமி விவேகானந்தர் சொன்னார். அதன் தாக்கமோ தான் என்னவோ, இன்றைய தலைப்பும் மாண்புமிகு மகளிர். என்னுயிர் பெண்ணினமே, நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கும் கொண்ட செம்மை மாதர்கள் நாம். உயிரை காக்கும், உயிரினை சேர்க்கும், உயிருக்கும் மேலான இந்த பெண்மை இனிதடா. ஏட்டை பெண்கள் தொடுவது தீதென்றெண்ணினோர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைக்கும் விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடைமைதனை கொளுத்தி கொளுத்தி எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை என்பதை காட்டி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரின பெண்கள் நடத்திடவே என்று நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பெண்ணியம், வளர்க பெண்ணியம். நன்றி.